அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆண்மநேய அன்பர்களை வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். இப்பொழுது அந்த இறைவன் அருள் எப்படி சித்திக்கிறது, யாருக்கு சித்தித்தது, வள்ளலாருக்கு எப்படி சித்தித்தது, மற்றவங்களுக்கெல்லாம் ஏன் சித்திக்கலை அப்படிங்கிறதுக்குள்ள ஒரு விளக்கத்தை தான் பார்த்துக்கிட்டு வர்றோம். அப்போ சென்ற பதிவினுடைய தொடர்பு. சென்ற பதிவில் நான் சொன்ன அந்த எடுத்துக்காட்டாக சொன்ன பாடலில் அந்த பாதி வரைக்கும் அவர்களுக்கு யாருக்கும் கிடைக்கலை, திருவருள் கிடைக்கலை, சித்திக்கலை அப்படின்னு பதிவு. பாதி பகுதியில் அதே பாட்டில் அந்த வானிருக்கும் பிரம்மர்களும் நாராயணருங்கிற பாட்டிலேயே பிற்பகுதியில் தனக்கு எப்படி கிடைச்சதுங்கிறத பற்றி சொல்கிறார். தனக்கு எப்படி கிடைச்சதுன்னு சொல்கிறாருன்னா, நான் இருக்கும் குடிசையிலே, அவர்கள் பழுங்கரையிலெல்லாம் வந்து மலரணைமை கூட்டி அதில் வந்து வைக்கணும்னு சொன்னான். அல்ல, இவர் ஒரு 8 அடி குடிசை போட்டுக்கிட்டு சின்ன குடிசை சித்தி வளாகத்தில் இருக்கிறார். அதனால் நான் இருக்கும் குடிசையிலே வழிந்து நுழைந்து நல்லதிரு அமுதம் நல்கியது அன்றியும், நான் இருக்கிற குடிசையில் நான் ஒன்றை கூப்பிடலை, நீனா தான் வனிந்து வந்த. அதான் நான் இருக்கும் குடிசையிலே வலிந்து நுழைந்து நல்லதிரு அமுதம் நல்கியது அன்றியும். நீ வலிந்து நுழைந்ததோடு மட்டும் அல்ல, உன் அந்த அருளமுதத்தை, அந்த ஒளி அமுதத்தை எனக்கு கொடுத்தாய். அதான் நல்ல திரு அமுதம் நான் இருக்கும் குடிசையிலே வலிந்து நுழைந்து நல்ல திரு அமுதம் நல்கியது அன்றியும் என் ஊனிருக்கும் குடிசையிலும் உவந்து நுழைந்து உள்ளமெனும் சிறு குடிசை உள்ளும் நுழைந்தனையே அப்படின்னு சொல்றார். இப்போ வீட்டுக்குள்ளே வந்தது, குடிசைக்குள்ளே வந்தது. அந்த குடிசைக்குள்ளே வந்த உடனேயே நான் அமுதம் எனக்கு தந்தாய். அதோடு மட்டும் அல்லாமல் இந்த ஊன், இந்த ஆன்மா இருப்பது இது ஒரு குடிசை, இந்த உடம்பு ஒரு குடிசை, ஊனுடம்பு ஆலயம்னு சொல்கிறாங்கல்ல, இந்த குடிசைக்குள்ள இதுவும் 8 அடி எட்டிச்சாங்குச்சி தானே, இந்த குடிசைக்குள்ளே நீ நுழைந்தாய். நான் என் என் உள் அவர் என்ன சொல்கிறார் அடுத்தது, நான் இருக்கும் குடிசையிலே, நான்கிறது ஆன்மா, ஆன்மா இருக்கும் குடிசையிலே நுழைந்து நான் இருக்கும் குடிசையிலே வலிந்து நுழைந்து நல்ல திரு அமுதம் நல்கியது அன்றையும் இந்த ஊனிருக்கும் குடிசையிலே உவந்து நுழைந்து, இந்த ஊன் மாமிசத்தால் ஆக்கப்பட்ட எட்டுச்சாங்குச்சி, இந்த ஊனிருக்கும் குடிசையிலேயும் நீனும் உவந்து நுழைந்தாய். ஆசைப்பட்டு தாய்யா நீ நுழைஞ்ச. நுழைந்து அதை இந்த உடம்புக்குள்ளே நுழைஞ்சதோடு மட்டும் அல்ல, என் உடம்பிலே இருக்கின்ற உள்ளமாகிய ஆன்மா இருக்குது பத்தியா, அதுக்குள்ளேயும் நீ நுழைஞ்சேங்கிறார். உள்ளமெனும் சிறு குடிசை உள்ளும் நுழைந்தனையே என்று கூறுகிறார். இப்போ அவர்கள் இவ்வளவெல்லாம் செஞ்சு இப்படியெல்லாம் பாடுபட்டு அவங்களுக்கு அந்த திருவடி தீட்சையாகிய முதல் ஒளியோடு வரல. இந்த திருவடி என்பது முதல் முதல் தோன்றுகின்ற ஒளி. அந்த ஒளி நிலையோடு அவர்களுக்கு கொடுக்கலை. செப்பி கேட்டு கேட்டு வருத்தப்பட்டு தான் கிடக்குறாங்க. ஆனால் இவர் மாப்பிள்ளை சாமின்னு சொல்லுவாங்க, இவரை சம்முன்னு ஒரு பாட்டுக்கும் குடிசையில் உட்காந்துருக்கிறார். அவருக்கு வலிந்து போய் கொடுத்தாங்க. அப்படி கொடுத்ததுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கணும்ல. அவர் நமக்கும் கொடுப்பாரா அப்படின்னா கொடுப்பார். நாம் அவர் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாரோ அதை செஞ்சுக்கிட்டு இருக்கணும். அதுக்காக தான் இப்போ இதை நான் சொல்ல வரேன். அந்த குடிசையிலே இருந்தாலும், மாளிகையிலே இருந்தானா, குடிசையில் இருந்தானா, கோபுரத்தில் இருந்தானா, எங்கே இருந்தாலும் இருக்கும் இடம் பெரிதல்ல. எப்படி இருந்தார், என்ன செய்து கொண்டிருந்தார் என்பதுதானே முக்கியம். அதை பார்த்து தான் இறைவன் உள்ளே நுழைகின்றான். அந்த நிலை என்ன என்பதை பற்றி அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.